MANONMANIAM SUNDARANAR UNIVERSITY Revised Guidelines November 2020 Examinations 12/12/2020. மாணவர்களே, ஆன்லைன் ஆன்சர் ஷீட்ஸ் சப்மிஷனில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்வதற்காக MANONMANIAM SUNDARANAR UNIVERSITY இந்த புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. மாணவர்கள் நலன் கருதி இந்த நியூ Revised Guidelines தரப்பட்டுள்ளது. ஆன்லைன் தேர்வு முறையை சீராக நடத்துவதற்கு பின்வரும் வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. Revised Guidelines, இதில் மிக முக்கியமாக விடைத்தாள்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்க தேவையில்லை. ஒவ்வொரு மாணவரும் தேர்வுக்கு பதிவு செய்வதற்கு முன் அனைத்து வழிகாட்டுதல்களையும் படித்து புரிந்து கொள்ள வேண்டும். ரெகுலர் மற்றும் பிரைவேட் மாணவர்களுக்கான November 2020 செமஸ்டர் தேர்வுக்கான நேர அட்டவணை பல்கலைக்கழக இணையத்தில் அறிவிக்கப்படும். அனைத்து இணைக்கப்பட்ட கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழக துறைகளுக்கும் தெரிவிக்கப்படும். November 2020 online mode of examination Revised Guidelines 12/12/2020. இதை Controller of Examinations Doctor A. Suruliyandi அவங்க கொடுத்துருக்காங்க. Exam schedule for November 2020 examination. Exam timings. Downloading question paper for forenoon section 8:15 onwards. Afternoon section 11:30 a.m. onwards. Exam time duration forenoon 9 a.m. to 12 noon. Afternoon section 12:15 p.m. to 3:15 p.m. Submission of answer script. நீங்கள் படித்த கல்லூரியில் உங்களுடைய ஆன்சர் ஷீட்ஸை எக்ஸாம் எழுதின அதே நாளில் கொண்டு போய் சப்மிட் பண்ண வேண்டும். ஆன்லைன் வழியாக எக்ஸாம் எழுதுவதற்கு முன்கூட்டியே உள்ள தேவைகளை நீங்கள் புரிந்து கொண்டு அதை தயார்படுத்தி வைக்க வேண்டும். அதாவது கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் செய்வதற்கு இணைய இணைப்புடன் கூடிய டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப் அல்லது மொபைல் ஒன்று உங்களுக்கு தேவை. மாணவர்கள் வீட்டிலிருந்து பரீட்சைகளை எழுத அறிவுறுத்தப்படுகிறீர்கள். Students are advised to reside at home and take up the examinations. மாணவர்கள் வீட்டிலிருந்து பரீட்சைகளை எழுத அறிவுறுத்தப்படுகிறார்கள். One time self registration to the university portal is mandatory for all the regular and private students who have registered for the November 2020 examinations. November 2020 தேர்வுகளுக்கு பதிவு செய்த அனைத்து ரெகுலர் மற்றும் பிரைவேட் மாணவர்களுக்கும் பல்கலைக்கழக போர்ட்டலுக்கு ஒரு முறை சுய பதிவு கட்டாயமாகும். மாணவர்களே, நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் www.msuniv.ac.in home பேஜில் examination ஆன்லைன் அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம். இவைகள் டிசம்பர் 12, 2020 முதல் செயல்படும். இந்த ஆன்லைன் examination எழுதுவதற்கு நீங்கள் யூனிவர்சிட்டி examination போர்ட்டலில் போய் ஒரு டைம் கண்டிப்பாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும். அதற்கு உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டுக்கு உங்களுடைய பிறந்த தேதியை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதாவது பாஸ்வேர்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். இந்த ஆன்லைன் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு உள்ளதை இப்போ நம்ம பார்ப்போம். இதற்கு நீங்கள் கூகுள் சர்ச்சில் போய் MANONMANIAM SUNDARANAR UNIVERSITY அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா MANONMANIAM SUNDARANAR UNIVERSITY website open ஆகும். அதில் போய் நீங்கள் November 2020 எக்ஸாமினேஷனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டூடெண்ட் லாகின் அப்படின்னு உள்ள பேஜ் இங்கே அப்பியர் ஆகும். அப்பியர் ஆகும்போது அதில் ரெஜிஸ்டர் நம்பர்னு உள்ள இடத்துல உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் இருக்குது, அது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை அதில் டைப் பண்ணணும். மாணவர்களே, இந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போகிறது எப்படின்னு உள்ளதை எளிதில் புரிந்து கொள்வதற்காக இதற்கு முன்பு ஆன்லைன் எக்ஸாம் எழுதிய ஒரு மாணவனுடைய ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்து உங்களுக்கு நாங்கள் அதை எளிதாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த ரெஜிஸ்டர் நம்பரை கொடுத்து பிறந்த தேதியை கொடுக்கும்போது ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 3 டேப் அதில் வருது. Registration completed, mock examination, pre exam document download, அந்த மாதிரி 3 டேப் வருது. அதில் மாக் எக்ஸாமை கிளிக் பண்ணி நீங்கள் மாக் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம்.
Mock exam எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை ஃபெமிலியரைஸ் பண்ணதுக்கு, ஆன்லைன் மோட் ஆஃப் examination, அதுக்காக வேண்டி உங்களுக்கு மாக் எக்ஸாம் நடத்துகிறாங்க. மாக் எக்ஸாம் ஷெட்யூல்டு போட்டிருக்காங்க. UG third year and PG second year 10th December 2020 நடத்துகிறாங்க. UG second year and PG and UG private students 11th December 2020. University department ஸ்டூடெண்ட்ஸுக்கும் 11th December 2020 நடத்துகிறாங்க. இந்த மாக் எக்ஸாம் நீங்கள் அட்டென்ட் பண்ண பிறகு உங்களுக்கு ஆன்லைன் தேர்வு பற்றி ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். நீங்கள் ஆன்லைன் தேர்வு ஒருங்கிணைப்பாளரிடமிருந்து மேலும் ஆன்லைன் தேர்வு பற்றிய தகவல்களை தெளிவை பெற்று கொள்ளலாம். மாக் எக்ஸாமுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள்கள் குறிப்பானவை மட்டுமே. அவை உண்மையான ஆன்லைன் தேர்வு முறையின் அடிப்படையில் எடுக்கப்படாது. நீங்கள் ப்ரீ examination டவுன்லோட்ஸை கிளிக் பண்ணும்போது இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கிறது போல் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதில் நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் கட்டின subjects code, subject name, exam date, first two pages download பண்ண வேண்டியதை க்ரீன் கலரில் இங்கே உங்களுக்கு காட்டியிருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேஜ், அடுத்து செகண்ட் பேஜ் வந்து நீங்கள் எழுத போகிற ஆன்சர் ஷீட்டுக்கு ஃபஸ்ட்டு பேஜ், அதை நீங்கள் ஃபோட்டோ காப்பி எடுத்து எக்ஸாமினேஷனுக்கு யூஸ் பண்ணிடலாம். இதுதான் அந்த ஃபஸ்ட்டு பேஜ். பார்த்தீங்கன்னா அதில் உங்கள் ஸ்டூடெண்ட் சிக்னேச்சரில் நீங்கள் சிக்னேச்சர் போடணும். எத்தனை பேஜஸ் எழுதியிருக்கீங்களோ அதை லாஸ்ட்டில் ஃபில் பண்ணணும். This is the front page for the examination. இது உங்களுக்கு இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கு. இதுதான் அதோட செகண்ட் பேஜ். இதுலேயும் நீங்கள் ஸ்டூடெண்ட் சிக்னேச்சர் பண்ணணும். பேஜ் நம்பர் எல்லா பேஜ்லேயும் நீங்கள் நோட் பண்ணணும். Take Xerox copy of this answer sheet page. மாணவர்களே, நீங்கள் மேக்ஸிமம் 40 பேஜ் ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் எழுதலாம். அதனால் இந்த ஷீட்டில் ஒரு 20 ஷீட் நீங்கள் செராக்ஸ் காப்பி எடுத்து வச்சிடணும். ரெண்டு சைடும், both sides you have to take. Preparing the blank answer booklets before the examination.
Students have to download the front page of the answer booklet for each and every examination. The format for the continuing pages for each examinations. Candidates can download these two pages from the university portal at any day, time from 12th December 2020 onwards for all the courses of examination. Students can write the examination in A4 ruled plain paper in the specified format given. Students should prepare the answer booklet with printout of the front page of the respective examination and required number of continuing pages either as printout or handwritten for all examinations. The maximum number of written pages shall be 40. Any answer which is written after 40 pages will not be valued. Question paper downloading. ஒவ்வொரு எக்ஸாமினேஷனுக்கும் கொஸ்டின் பேப்பர் எக்ஸாம் தொடங்குவதற்கு 45 நிமிடங்களுக்கு முன்பாக நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணலாம். அது MS university online examination online போர்ட்டலில் நீங்கள் போய் அதை 45 நிமிடங்களுக்கு முன்பாக டவுன்லோட் செய்யலாம் என்பதை நீங்கள் உங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுவதற்கு சிஸ்டத்தில் லாகின் பண்ணி உள்ளே போகும்போது கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ண முடியும். நீங்கள் question paper download icon click பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதில் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், உங்கள் பேர், உங்கள் கோர்ஸ், அன்னைக்கு நீங்கள் எழுத போகிற பேப்பரோட சப்ஜெக்ட் கோடு, பேப்பர் நேம் எல்லாம் இருக்கும். அதில் ப்ளூ கலரில் ஒரு டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு ஒரு ஐக்கான் இருக்குது. அதை கிளிக் பண்ணால் அன்றைய தினத்துக்கான கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு டவுன்லோட் ஆகி கிடைக்கும். அதை நீங்கள் வைத்து எக்ஸாம் எழுதி கொள்ளலாம். வினாத்தாள்களை பதிவிறக்குவதில் ஏதேனும் உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் நீங்கள் அந்தந்த கல்லூரி ஆன்லைன் தேர்வு ஒருங்கிணைப்பாளர் அல்லது உங்களுடைய துறை தலைவர்களை அணுகி இமெயில் வழியாகவோ அல்லது மொபைல் வழியாகவோ பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொள்ளலாம். இங்கே எழுதின ஆன்சர் ஸ்கிரிப்டுக்கு மாடல், ஆன்சர் ஷீட், அதுக்கு மாடல் இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. Writing the examination in the answer sheets in both sides, ரெண்டு பக்கமும் நீங்கள் எழுதலாம்.
Students, you have every page you have to put your signature and write the page number. Submission of the answer script on the same day of the examination. After writing the examination, the students shall submit the answer script in the respective college where they study on the day of the examination. அதாவது examination எழுதி முடித்த பிறகு ஆன்சர் ஸ்கிரிப்டை நீங்கள் படித்த கல்லூரியில் அதே நாளில் கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டும். The answer script shall be carefully brought to the college inside a thick cover, preferably A4 size cloth lined cover. நீங்கள் உங்கள் விடைத்தாள்களை A4 size cloth lined கவரில் பத்திரமாக வைத்து கொண்டு வர வேண்டும். The student should take the photocopy of the front page of the answer script. மாணவர்கள் அந்த முதல் பேஜை, the students in person should reach the respective college. Representative of the student will not be permitted to submit the answer script on behalf of the students, whatever may be the reason. மாணவர்களே, நீங்கள் இந்த விடைத்தாள்களை கொண்டு வர வேண்டும். உங்களுக்கு பதிலாக வேறு யாரையும் நீங்கள் அனுப்பி வைக்க முடியாது. எக்காரணம் கொண்டும் அது அவர்கள் சம்மதிக்க மாட்டார்கள். The online exam coordinator of the college will verify the answer script and sign photocopy of the front page as an acknowledgement. நீங்கள் கையில் கொண்டு வருகிற முதல் பேஜை coordinator of the college, he will verify, சரி பார்த்து உங்களுக்கு சைன் செய்து கையில் தந்து விடுவார். அதை நீங்கள் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்காக வேண்டி பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். The students who reside far away from the college on the day of examination due to any unavoidable reasons may post the answer script in A4 cloth lined cover through registered post, speed post, courier to the principal of the college where they study on the same day. The students should keep the receipt of the post for future reference. மாணவர்களே, உங்களுடைய வீடு கல்லூரியிலிருந்து வெகு தொலைவில் இருந்தால் நீங்கள் எழுதிய ஆன்சர் ஷீட்டை A4 cloth lined கவரில் வைத்து, முன்பு நான் கூறியது போல ஃப்ரண்ட் பேஜ் பேஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் வழியாகவோ ஸ்பீட் போஸ்ட் வழியாகவோ அல்லது குரியர் வழியாகவோ the principal of the college அவங்க அட்ரஸுக்கு எக்ஸாம் எழுதிய அதே நாளில் அனுப்பி வைக்க வேண்டும். அனுப்பி வைக்கிறது மட்டுமல்லாமல் அந்த ரெசிப்டை, ரெசிப்ட் ஆஃப் the post, அதை நீங்கள் பத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். Those students who submit the answer script through post shall scan or photograph all pages of the answer script and make the answer script into a single PDF file and save it in electronic form in any of the electronic media for future reference. அதாவது நீங்கள் போஸ்டில் அனுப்பி வைத்திருந்தால் அனுப்புவதற்கு முன்பாக உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை ஸ்கேன் செய்து ஒரு சிங்கிள் PDF ஃபைலாக மாற்றி ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸில் சேவ் பண்ணி வைக்க வேண்டும். அது உங்களுடைய ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Students should submit the written answer script in the college of study before the stipulated time. விடைத்தாள்களை மாணவர்கள் படித்த கல்லூரியில் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன் சமர்ப்பிக்க வேண்டும். Students should maintain a PDF file of the answer script in either of the electronic storage options like CD, SD card, mailbox, Google Drive, etc. for addressing the discrepancies, if any, in the published result.
All the standard operating procedures issued by the Government of India, Government of Tamil Nadu in view of COVID-19 pandemic situation must be followed. The students must cooperate with the college management. COVID-19 தொற்று நோயை கருத்தில் கொண்டு இந்திய அரசு மற்றும் தமிழக அரசு வழங்கிய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் பின்பற்ற வேண்டும். கல்லூரி நிர்வாகத்துடன் மாணவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். Wish you all the best, students.